இல்லை சரி, முள்ளு மாட்டிச்சா? பட பட நீ பக்கத்தில் நீ எங்கே இருந்தே?
ம் கீழெல்லாம் விட்டுற மாட்டேன் மாப்பிள்ள,
ஏ ஒரு முள்ளு என்ன மாட்டிருக்க
பார்த்து பொடி.
நினச்சிட்டாங்க.
இந்த அங்கனக்குள்ள ஒரு தூரி கட்டியிருக்காங்கண்ணே, பயங்கரமாக தவுதுண்ணே.
ஏய்
ஏ ஆமாம், பெரிய மீன்.
கடிக்க
பையல் பையல்
நல்லா மாட்டுது.
ஆய் அப்படி போடு.
கட்லா.
சின்ன கண்டதே ஓ கண்ட.
எப்படி?
ஆ
ம்
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா பால் செட் அடிக்க குவாரிக்கு வந்திருக்கோங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீன்லாம் துள்ளி துள்ளி குதிக்குது. தண்ணி வேற ஆற்றுல தண்ணியாக போகுது. இன்னைக்கு பிடிக்கிறோம், கலக்கிறோம், உருட்டுறோம் மீனை போகிறான். இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. மீனை பிடிக்கிறோம், என்ஜாய்மெண்ட்டாக பொறிக்கிறோம். இன்னைக்கு வாழை இல்லை மீன் பொரியெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளாங்கண்ணே. இதுவரை நம்ம வந்து ரோகு கண்டை, கட்லா கண்டை எல்லாமே பிடிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த குவாரியில் வந்து பெரிய மீனாக ஒன்று தெரியுது. அதை பிடிச்சே ஆகணும்னு பத்து பால் செட்டு கொண்டு வந்திருக்கோம். வாங்க ட்ரை பண்ணுவோம். ஸ்குவாடு நம்ம வந்த இடத்துல நம்ம ஒரு பால் செட்லாம் பாருங்க தூங்குறாங்க. எல்லாத்தையும் எழுப்பியாச்சு. பால் செட்டை பூரா எந்திரிங்களான்னு. பார்த்தீங்கன்னா மாவு பாக்கெட்டு இருக்குது. அடுத்து நேற்று பண்ண நேற்று நம்ம வந்தோம் இங்கே தூண்டி ஓட்டத்துக்கு. ஆனால் நம்மகிட்ட எல்லா மாவுமே ஸ்டாக் வச்சுருக்கோம். ஓ my God. நான் விடு மாவு பண்ணவே எடுத்துருந்தோம்.
ம்
வா யார் ஸ்குவாடு மாவு பண்ண போகிறோம்.
ம்
நம்ம எப்பயுமே சத்து மாவு தான் போடுவோம். சத்து மாவு சத்து மாவு போட்டால் ஸ்குவாடு. ஸோ பார்த்தீங்கன்னா மாவு நான் பத்து பால் செட்டு யார் ஸ்குவாட். அதனால் மைதா கொஞ்சம் போட்டுரு, ஏன்னா அப்போ தான் மாவு கரையாது. மைதா நிறையாவே போட்டுருவோம். இருக்க மைதா அப்புறம் நிறையா மைதா போட்டு அப்படியே அப்படியே குழப்பி விட்டு மைதா குழப்போம். அப்படியே குழப்பிட்டு கொஞ்சோண்டு தண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கும். நமக்கு ஈஸியாக போச்சு ஏர் ஸ்கோர்.
அப்படியே தண்ணியை விட்டு கொஞ்சம் பண்ணச்சல். ஏர் ஸ்குவாட் மாவு மாவு அப்படியே புட்டு புட்டாக பிணைஞ்சாச்சு. அப்போதே மாவு வந்து பால் செட்டில் உதிருந்தாருங்க. பிடிச்சா அப்படி உதிரணும், அப்படியே உதிரணும், அப்படியே இப்போ இதாக உதிரணும். வாங்க பால் செட்டில் மாவு ஏற்றுவோம். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பால் செட்டு நம்மகிட்ட பத்து பால் செட் இருக்குது. மொதல் மொதல் நம்மகிட்ட தங்கப்பந்து தங்கப்புள்ள இதை போடுவோம். இப்போ நமக்கு மீன் அதிகமாக அடிக்கும். அம்மா அப்படியாம்மா. ஏன்னா பால் செட்டில் மாவு ஏற்றிருக்கான். டக்கு டக்குன்னு ஏற்றுறான். அப்படியே மாவை நல்லா பண்ணிடுங்க. முள் கையிலலாம் ஏறும். எல்லோரும் நினைப்பாங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மீன் வந்து கடிக்க வரும்போது கரெக்டாக அந்த பாப்பா பால் கலரை பார்த்து தான் கடிக்கும். மாவு உழுந்துக்கிட்டே இருக்கும், மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச லெவலில் அந்த பாப்பா பாலை வந்து கடிச்சதே மீன் வந்து மாட்டும். அதனால் மாவில் ஒரு பாப்பா பாலை கொடுத்து விட்டு கீழே ஒரு பாப்பா பாலை தொங்க விட்டுருவோம். அவ்வளோதான், முடிஞ்சு. ஏர் ஸ்குவாட் பால் செட்டு ரெடி ஆயிடுச்சு. பால் செட்டை வீசுவோம் கொண்டு போய். இந்த இன்னொரு செட்டு ரெண்டு செட்டை சேர்த்து வீசுவோம். செட் ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு செட் ரெடி பண்ணிவிட்டு லாக் கண்ணி பண்ணுவோம்.
ம்
ஏர் ஸ்குவாட் பால் செட் ரெடி பண்ணியாச்சு. அம்மா கும்பிட்டு அத்தா அம்மா மீனை போடுறோம். பால் செட்டை இன்னும் கவனமாக போடணும் பால் செட்டை. ஓகே ஏர் ஸ்குவாட் ஒரு ஒரு பால் செட்டை போட்டாச்சு. பந்து உள்ளே இறங்கிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா சேஃபாக வைக்கணும் வாட்டர் கேனை. நல்லா வாட்டர் கேனை சுற்றி இழுத்து விட்டு ஒரு இழு இழுத்து விட்டு அப்படியே இந்த கல் இருக்குங்க, கல் எடுத்து அப்படி வச்சிடும். அப்போ தான் சவுண்டு கேட்கும் நமக்கு வந்து. போமா ப்ரோ.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு பால் செட் வாங்க. இன்னொரு பால் செட்டை நம்ம வந்து இது அடுத்த பால் செட் அடிக்கிறோம். ஸ்பைடர் செட்டுங்க அது, பால் செட் இல்லை, ஸ்பைடர் செட்டு. ஆனால் தூரத்துக்கு போயிடுச்சு இந்த ஸ்பைடர் செட்டு. இங்கே ஒரு கல் வச்சாச்சுங்க. சரி ஏர் ஸ்குவாட் மொத்தம் பத்து செட் இருக்குது. பத்து செட்டையும் போட்டுவிட்டு லா கண்டி போடுவோம். வாங்க போவோம். போதும் சுடுதுண்ணே. ஏர் ஸ்குவாட் மீன் கிடச்சிருச்சு. ஏர் ஸ்குவாட் வாடா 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 தினேஷ். அப்படியே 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 வீடியோ எடுத்துக்கிறியா?
இல்லை இல்லை எடுக்கட்டேன்.
ஏன் எடு அப்படியே எடுக்காம இருக்கேன்.
இங்கே வருது இல்லை மாட்டிச்சடி. இங்கிட்டு என்னைய பாரு, இப்படி நான் இழுக்கிறேன். அங்கே இருந்துடுறா, அங்கே இருந்தேன் அப்படின்றா.
இரு இரு.
யார் ஸ்கோர் மீன் வருது? யார் ஸ்கோர் இப்படி இருந்து எடு, அது ஃபுல்லாக தெரியும் எனக்கு. ஆ எடு மீன் மாட்டிக்கிச்சு. யார் ஸ்கோர் ஃபுல்லாக தெரியுதானே?
ம் ஃபுல்லாக.
நரம்புல இழுத்துட்டு வருதுடா, அதான் நரம்பு. மீன் வருது வருது. இல்லை சரி, முள்ளை மாட்டிச்சா? பட பட இல்லை பக்கத்தில் வர. நீ எங்கே இருந்தே?
ம் கீழெல்லாம் விட்டுற மாட்டேன் மாப்பிள்ள.
ஏ ஒரு முள்ளு என்ன மாட்டேங்குது?
பார்த்து புடி. வச்சு காலோட அணைச்சிரு. காலோட அணைச்சு.
முள்ளு மாட்டிக்கிறா கோயில.
பார்த்து பார்த்து பார்த்து.
ஸ்கோர் மீன் அடிச்சாச்சுங்க. ஃபுல்லாக மாறி இருக்கேன்ட.
நல்லா போச்சு.
ஆமாம், இங்கே
ம் இங்கிட்டு திரும்பி அப்படியே காட்டு.
நல்ல கண்ட யார் ஸ்கோர். ஓடி ஓடி அப்படியே எடுத்துக்க. பார்க்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டாண்டா.
ஆ சரி, செல்லை பார்த்துக்கிட்டு
நல்ல கண்ட யார் ஸ்கோர், சரியான கண்டை. வாங்க கையில் வர முள்ளு குத்தி ஏறிச்ச உள்ள எடுத்துட்டு வா.
கட் பண்ணிடு. கட் பண்ணிடவா இருக்கட்டுமா?
அப்படி ஒரு ஆளு கண்ட
இரு.
ஆன் பண்ணுறாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டை. அம்மா கும்பிட்டு அம்மா கொடுத்துட்டா அன்றைக்கி மீன் எனக்கு உள்ளே போட்டு புதுசாக ஓட்டையான பார்த்துக்கணும். ஏர் ஸ்குவாட் ஹோட்டலில் நல்லா பெரிய கண்டை தாங்க, ஒரு கிலோ வரும். அளப்பல் சரியான அளப்பலுங்க, உள்ளே போயிடுச்சு. பிடிச்சாச்சு ஏர் ஸ்குவாட். இப்போ என்ன பண்ணுறோம்னா இதை கொண்டு போய் அப்படியே அங்கே போட்டு வச்சுட்டு வருவோம்.
ம்
யார் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக அமைதியாக உட்காந்துருக்கோம். ஒரு மீன் அடித்தோடனே அந்த ஒரு அந்த மஞ்சள் கலர் வந்து டுமுக்கு டுமுக்கு டுமுக்குன்னு ஆடுது. அது மீன் அடிச்சிருன்னு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. பொறுமையாக இருப்பான். நம்ம இன்னொரு ஆள் இன்னொரு தம்பி வேறு கையால் இறக்கியிருக்கான். மாவு கலந்துருக்காரு பட்டா மாஸ்டர். மா மீனுக்கு பூரா சத்து மாவு போட்டு சத்து ஏற்றுக்க வளர்ந்துருக்காப்புல. எடுத்தோன்னே அடுத்து சுற்றி பால் செட்டு ஏற்கனவே பத்து ஒரு ஒரு ஆறு செட்டு இருக்குது, பதினாறு செட்டு கம்மாய் முடிச்சிருது. இன்னைக்கு வாங்க கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருப்பான். ஆ போதும் பேசுவேன். யார் ஸ்குவாடு மீனை க்ளீன் பண்ண போகிறோம். ஆமா, இன்னைக்கு பிடிச்சது ஒரு மீன், அதையும் முடிச்சு விட்ருவோம். சமையல போடுவான். மணி ரெண்டு மணி ஆகி போச்சு. செத்து போச்சுடா.
ஆமாடா, தண்ணிக்குள்ள விட்டியா என்னடா ஆத்துல?
சரி
இதான் இருமுடா ஃபைல் ஷேர் பண்றப்ப வச்சுட்டு
வேற மொத்தம் பத்து பால் செட்டு கிடக்கு உள்ள, பத்து பதினாலு பால் செட்டு கிடக்கு.
இழுத்துட்டு போறா இல்லடா. தண்ணி என்னடா ஓண்ட மாதிரி இருக்கு. ஏன்னா அவனே அப்பாச்சி அந்த மாதிரி.
ம்
ம் அது இல்லடா, அது பிளாஸ்டிக்.
இரு, தள்ளி இள்ளி விட்டுறாத.
கழுவ போகிறான்.
ரெண்டு செல்லு இருக்கு, ஒரு செல்லாக இருந்தாலும் பரவாயில்ல.
போனை மட்டும் பிடிச்சிக்கா பத்திரமா.
நீ ஏன்னா உன் மண்டையை வச்சு புல்லா மறைச்சிக்கிட்ட.
ம் கழுவோம்.
ஆ
இப்போ தொண்டி போகிறதே வச்சுட்டானே.
வா தண்ணி இருக்குது.
ஃபினிஷிங் டச்சாக போகுது.
மேலே
இரு இரு, இழுத்து ஏற்றிக்கிட்டே இருக்காங்க.
ம் டக்குன்னு அது உள்ள இழுத்துட்டு போயிடா பைத்தியமே.
இரா இரா இரா, வீடு என்ன ஆனாலும். ஓ மீன் கடிச்சிருக்கிறோம் இல்லடா. இதோ முரட்டு மீன் தான்.
மண்டையும் பெரிய மண்டையாக இருக்கேன். ஆ வாய்க்குள்ள வரல விட்டேன்.
அது என்ன பண்றது?
அப்படியே வச்சுக்க.
யாராச்சும் இழுத்துங்களா இப்ப பாத்தியா?
அதே அதனாலதான் உழுவ மீன் இருக்கு.
டேய் டேய் பேச பேசாம வர பேசாம வர தினேஷு,
ம் இரு
ஏய் இவ்வளோ சூப்பராக இருக்கும்டா. அது எப்படி மறுபடி
வேலையில போட்டுறியா தண்ணிக்குள்ள போடுறியா?
போடுறா. இந்தடா எப்படி சாப்பாடு
ஏ எவ்வளோ குடல் இருக்கு சின்னப்பா.
அதுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, தண்ணியா இருக்கும்.
அது என்ன முட்டையா?
ஏய்
நல்லா இருக்கும்.
ஏறு வசனே
நல்லா இருக்கும்.
ஏறு பை
போடு, சின்ன சின்னதாக போடுல.
உழுவ நல்லா இருக்கும்.
நான் அப்படி போடு. இன்னும் இன்னும் ஒட்டிக்க, இன்னும் ஒட்டிய போடு. ஆ அப்படி போடு.
தானே உழுவ மீன்
ம் அப்படியே போடியா. டேய் வாழை வாங்கிட்டு நீ இல்லையாடா?
வாழல வாழல.
போடா வாங்க.
பரோட்டா எதில் கட்டினாங்க?
பேப்பர்ல.
பேப்பர்லாம் கட்டணும்.
ம் அதே மாதிரி போடு.
புழு இல்லையாடா?
இந்தா மேலே போய் பாரு, இதுல இருந்து ஒண்ணு.
ஏய், ஆனா சமணமா பத்து பத்தா என்ன வந்திருக்க பாத்தியா?
ம் பத்து பரோட்டா என்ன பதினஞ்சு ரூபாடா ஒரு பரோட்டா.
அதெல்லாம் வேஸ்டா போச்சா?
ஏ
பத்து பரோட்டா அப்பா எவ்வளவு? ஏன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு பரோட்டா வாங்கிட்டு வந்து பார்த்தா ஒரு கிலோ மீன் தான் பிடிச்சிருக்கீங்க.
ம் ஒட்டி போடு.
அது இந்த கழுவி போயிருச்சு, அது வராது ஒரு கிலோ எல்லாம்.
அது வராத.
இந்த அந்த சொல்லுவ ஒரு ஆளுக்கு.
அது தினேஷுக்கு ஏ பிடிச்ச மீனை பாருங்க, க்ளீன் பண்ணி அப்படியே சட்டியில வராங்க. இப்போ அப்படியே க்ளீன் பண்ண போறோம். அதை வந்து வாடா தினேஷ் க்ளீன் பண்றா.
பாரு.
நல்லா மீன் ப்ராசஸ்ங்க, அப்படியே டப்பு டப்புன்னு பக்கத்துல ஃப்ரெஷ்ஷான மீன் பிடிச்ச இடத்துல அப்படியே பிடிச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறாங்க. அங்கே இருங்க. ஓஹோ, துண்டா போயிருக்கும் நேரத்தில் எல்லாத்துக்கும் மசாலா போட்டு ரெடி பண்ணுவோம். எல்லாரும் கம் டு மீன் பொரியல். இன்னும் கலராக இருக்கு மிளகா அப்படியே போதும் நினைக்கிறேன்.
இருந்தாலும் பெரட்டையில பத்தாது.
சக்கச்சவன் இருக்கு, கொஞ்சம் போடலாம்னு நினைக்கிறேன்.
ம்
ம் போடு போடு.
அருணே, நீ பாரு, நான் எடுத்திருக்கிறது நீ எடுத்திருக்கிறது.
ம் ஓகே, எதாக இருந்தாலும் நான் எடுத்துக்கிறேன், ஏற்றிக்கிறேன். போகும்போது மட்டும் ஏற்றி விட்றேன். கண்ணு மீன் கட்டி நம்ம கண்ணு. ஏ பரவாயில்லடா, ஒரு கிலோக்கு மேலே தான் வருமாடா, ஒரு கிலோ வருமாடா கண்டையை. எத்தனை கண்டை வந்திருக்கு?
அந்த புதிங்கிறாங்க.
ஆனா நீ ஃபுட்டேஜ் எடுக்கிறது இதுல தெரியுமே.
ஆ
மீன்ரா.
எங்கடா எங்கடா? ஏன் ஸ்குவாட் அட மொத்தத்தில் மீன் அடிச்சிருக்கு. எங்க எந்த டீனியா? எந்த டீனு? ஏறி ஏறிட்டு ஏறிட்டு இரு இல்லை கார்த்தி, இரு கார்த்தி. மீன் மீன் மீன்
மீன் மீன்
இரு இரு.
என்னத்தா காதை கொடுத்து கேட்குறீங்க?
ஆ இருக்குண்ணே, பெருசு மாதிரி இருக்கு.
ஏ இல்லை இல்லை ஏத்து ஏற்றி எதா இருந்தாலும் பொறிக்கிறது அன்னைக்கு.
பெருசுதான்.
ஒன்று அடிச்சிச்சு.
ஆமாடா.
இங்கே ஏன்டா உட்காந்த சவுண்டு கேட்கலையா?
என்ன பாறையை உருட்டிட்டு வரேன்.
நான் நான் இங்கே உருட்டிக்கிட்டு போல அப்படின்னு நினச்சிட்டாங்க.
இந்த அங்கனக்குள்ள ஒரு கூறு கட்டியிருக்காங்கண்ணே, பயங்கரமா தவுதுனே.
ஏய்
ஏ ஆமா, பெரிய
கடிக்க
பையல பையல.
நல்லா மாட்டுது.
ஆய் அப்படி போடு.
கட்டலாம்.
சின்ன கண்டதே, ஓ கண்ட.
எப்படி? ஆ
ஆ
என்னது?
அது வலையா இல்லை தூண்டியானே?
பரவாயில்ல.
நல்லா கண்டதே.
ஏய் கையில் குத்தி விடாம. ஆ இது மூணு ஒன்று
ஓகே. ஆ சரி, கொண்டு போய் பொரியல போடுங்க.
என்னனே வா.
பார்த்து ப்ரோ.
அப்படின்னு
அடுப்பு சிட்டியோட வச்சிருக்கீங்க.
எல்லாமே யூடியூப் சேனல் வச்சிருக்கேனே. இந்தாப்பா போட்டிருக்கோம்ல. ஓகே, இந்தா தான் மாவு ஏற்றி போடுறது.
அப்படின்னா பால் செட்டுனா என்னண்ணே?
அந்த தண்ணியில அப்படியே விட்டுறாதானே.
ஆ
வந்து பாக்குற பத்தியா இல்லையா?
ஆமா ஓகே.
பாப்போம், டீம் பண்ணிப்போம்.
புழு தோன்றா எங்கிட்டாவது ஒரு உட்காந்து தோன்றா. அடுத்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கா.
அதை நீங்க கட் பண்ண முடியாம கட் பண்ணிக்கிறீங்க.
அது ஒரு ஃபோர் திட்டுன்னு அடிச்சுங்க.
அடுத்த மீன் க்ளீனிங் ஆகிட்டு இருக்கா இருக்கா. க்ளீன் பண்ணு. அடுத்து வரவாலை போட்டுருவோம்.
இதை போய் நீ எடுத்து போட்டு கரெக்டா இருங்க.
ம் உள்ளே வச்சுடு, அதை அங்கேயும் இருக்குது, அதை அப்படியே காட்டுவான்.
ம்,
ஏர் ஸ்குவாட் அடுத்து மீனை போட போகிறோம். டண்டடா டண்டடா டண்டடா.
நீ கேமராக்குள்ளேயே காட்டல.
என்ன காஞ்சிருச்சு? வா உள்ளவா உள்ளவா உள்ளவா.
ஆ, மீனை மட்டும் தான் காட்ட போற. ஓம்லேயே ஃபுட்டேஜ் மாத்தணும்.
ஓகே, உள்ள காட்டு.
மேலே தூக்கிலாம் நீ காட்ட வேணாம்.
அடுத்த மீன் அடுத்த மீன் அடுத்த மீன் போதும்ல?
ம்,
இதுல மீன்லாம் தெரியல.
நான் சொன்ன மேலே தூக்குன பத்தியா கைய, அது தெரியும்.
ஏ ஆ இரு இரு. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீன் ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியான தருணம்.
இந்த மாதிரி சம்மந்தமே இல்லை. தண்ணி கொண்டாரியா?
ஒரு மீன் உரசிருக்கேன், ஒரு மீன் இழுத்துருக்கு. ஓகே, இந்த ஃப்ரேம்லேயே இல்லாத இது எதிர்பார்க்கல. அடுத்த மீன் கிடைக்குமே. எண்ணெய் ஊற்றணுன்னு ஒரு மீன் கிடைச்சிருச்சு. அது மீன் வேகுது. இது பொரியலுக்கு மசாலா எடுத்துருக்கு. இங்கே நம்மளால உரசிக்கிறீங்க தண்ணிக்குள்ள உட்காந்து.
ஓகே, எனக்கார மீன்
காலி. ஓ
வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்.
அரே என்ன உனக்கு சார்ஜ் எடுத்துக்க இல்லையா? இல்லை அந்த சைடில் எடுத்தாண்டா என்ன உனக்கு?
அவன் கார் நிற்காரா?
என்ன ஜாலி பண்ணிட்டாங்க எந்த
இவ்வளோ பேர் வரப்ப வழிப்பறி பண்ணிட்டாங்க
ஐயா அருணே
ம் சரியா பக்கத்துல வாடா. யார் சார் மீன் வெந்து ஆஹா கண்ணங்க.
ஆ புல்லாங்கில காட்டுறா டே ஹரி.
புல்லாங்கில காட்டவா?
ம் அவன் ஜூம்ல எடுத்துட்டேன்.
இருட்டா இருக்கடாண்ணா, அப்படிதான் இருக்குமா? பிரைட்னஸ் எது ஏற்றலாங்க.
இல்லை இல்லை அப்படி இருக்கு. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீன் பொரிச்சு எடுத்தாச்சு. அதில் மொறு மொறு குறு குறுன்னு இருக்கு.
மொறு மொறுன்னு இருக்குங்க
ரோகுக்கு என்ற மீன் மொறு மொறுன்னு வருது.
பாருங்க.
இந்த இதை சொல்லு.
ம் ம்
ஏய் அன்னைக்கு வச்ச என்னையாடா
இல்லைடா அது புதுசுடா.
இல்ல இல்ல புதுசு புதுசு.
அன்னைக்கு வச்சு நான் கீழே குடிச்சிட்டேன். அடுத்து அப்படியே அப்படியே வந்து ஆ அது பொறிக்கிறத காட்டுறா, தண்ணி கொதிக்கிறது. இங்க பாருங்க என்ன அப்படியே கொதி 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 கொதிக்குது.
இந்த
அது போன் எடுக்க போறேன். வா டக்குன்னு வா.
இருடா அப்படிங்க
மீனை டேஸ்ட் பண்ண போறேன். ஆ எடுத்து காட்டுறா. ஏய் சின்ன பீஸ் வர்றோம்.
என்ன
ஆ அப்படி இருக்கணும்.
ஏன்
இங்க
ஏய் எப்படா இருக்கு?
பேசி விட்டு எல்லாமே சரசரன்னு
வாயில ஊறுதல இருக்கு. காட்டுறா காட்டுறா.
பத்தாது.
ஆள்
உப்புதே இல்ல.
உப்பு இல்லையா?
ஆளுக்கு வந்தாலும் பத்தாது.
என்ன சொல்ற? கொண்டா. ஓ my God, எல்லாத்தையும் குடுறா.
டேய் குர்ரா.
என்னாச்சு உப்பு இல்லையா?
ம்
ஹரி மோசடி பண்ணிட்டேன். என்னடா உப்பு போடாம மீனை.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அடுத்த மீனை தயார் பண்ணிட்டாப்ல நம்ம செஃப் கார்த்தி.
சரி ஆ போலாம் போடு.
உப்பு போட்டியா கார்த்தி? அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டி நிறைய எங்கிட்ட மீன் இருக்கு. போடுமா போடுமா போடுமா. என்னடா அது கீழே போடு. ஏய் சிங்கை ஒன்று கோரப்பட்டது. நண்பா சுரேஷ் வராபட்டியாடா. போடு போடு, இன்னும் ரெண்டு போடுது.
ஏன்னா சுரேஷ் சுத்தி போடா.
சுரேஷ் சுத்தலடா. இன்னும் துண்டத்தை போடு. காலையில குழம்பு அள்ளி போற மாதிரி போட்டுக்கிறீங்க. ஒரு நாள் குழம்பு வச்சு சாப்பிடணும்டா மருது.
ஆ போடுவோம்.
ஸ்குவாட் பாத்தி யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியோட தண்ணியா வச்சு ஃபிஷ் எடுத்துக்கிறீங்க. ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு.
கரண்டி வேற கரண்டி இல்லையாடா?
ம் ஃபஸ்ட்டு என்னடா அது எப்படா வருது?
அப்படியா? அதான் அறிவு வேணும்டா.
ஆ அப்படி அது நல்லா இருக்கும் மீன். அப்படின்னா மீன் நல்லா இருக்கும். அடுத்து யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா வெங்காயம், அப்படியே மாங்காய், தக்காளி பழம், எலி கடிச்ச தக்காளி பழம், மாங்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறோம்.
ஓகே, பெரிய காட்டு வாசி இருந்துச்சு.
காற்று இது கருவேப்பிலை அதுன்னா கொத்தமல்லி புதினா தழை. அது நம்ம பரோட்டா வந்துருக்கு. பரோட்டா வித்து மீன் பொரியல் பால் செட்டு பார்த்தா ஒன்று அடிச்சிச்சு. அடுத்து அடிக்க மாதிரி அமைதியாக காத்திருப்போம். யார் கூட வந்த இடத்துல மசாலா போட்டாச்சு ரெண்டு மீன்
ஏய் இப்ப நடுவுல வைடா, அங்கேயே வச்சிருந்தா அப்புறம் பரோட்டா இப்படி பங்க பிரி பங்க பிரி.
பரோட்டா வித்து சட்னி நிறையா இந்த மாதிரி அதை இறக்கி வச்சிருவோமா? அங்கே நிறையா இது ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்துட்டு சமையலை போட்டாச்சு, மீன்லாம் பொரிச்சாச்சு, சட்டி நிறையா மீன், சிரிப்பு கொண்டாடத்துல சாப்பிட்டுருக்கோம்.
தண்ணியிலானே வைக்கிறேன்.
ஐயோ ஐயே
ரெண்டு புரோட்டா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா.
சட்டி பெருமுனே.
வாங்க சாப்பிடலாம், எப்படின்னு பார்ப்போம். வாங்க எப்படி எப்படி இருக்குன்னு. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்குவாட் பிடிச்ச இடத்துல அடிச்சு அப்படியே சொறி சொரின்னு சுரண்டி
கூடு தக்காளி வெங்காயம்
ஏ சம சல்ல ஊத்திருச்சு.
மீனை சமைச்சாச்சு.
ஐயா
ஊத்துற சாணா ஊத்துற சாணா மீனை பத்தாயிரம்.
பண்ணாத
என்னடா அது கிரேவி, சிக்கன் கிரேவியா?
இந்தடா.
கிரேவி மாதிரி
ஆஹா, மீன் எடுத்து வச்சுக்கோங்க எல்லாரும். அது உங்களுக்கு தேவையான மீன் எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த பீஸு
மீன் பாருங்க, நமக்கு இந்த பீஸ் ஏர் ஸ்குவாட்
பரோட்டா குத்துக்கள் மீன் வறுவல் ரெடி.
தண்டனக்கா டனக்குனக்கா.
அவரே ஸ்பான்சரு, நல்ல மனுஷனா இருக்கா அப்படி.
ஆமா ஆமா ஆமா. சான்சர் வந்து நண்பர்கள். ஏ உருளைக்கிழங்கு கந்தா
அதான் எடுத்துட்டா.
உள்ள அதான் முடிஞ்சு.
அழகா
வெங்காயம் என்னடா?
உருளைக்கிழங்கு
வித்து மாங்காங்க.
ஃப்ரெஷ் மீன் வறுவல் பார்த்துக்கோங்க.
இங்க காணு
என்னதியா
ஐஸ் பெட்டியில் வச்ச மீன்லாம் கிடையாது,
மீனுதே
இது? உசுறு உசுறு மீன்.
ஃப்ரெஷ் மீனுங்க.
ஆ எடுத்துக்கோங்க. அரிக்கணாமா?
நானே எனக்கு அங்க உருளைக்கிழங்கு.
அவ்வளோதான்.
சரி
உருளைக்கிழங்குலாம் கிடையாதுப்பா உனக்கு.
பங்கு அவ்வளோதான்.
ஏ உள்ள எங்கடா?
மீன் எடுத்துக்கடா மருதை, மீன் எடுத்துக்கடா.
ஏய் தக்காளி கொடு, தக்காளி சண்டை வராம எடுத்து
ஒரு வந்திருக்கடா.
எனக்கு போதுப்பா.
தட்டு நிறையா மீன். பழைய சாப்பாடை போடு குயின்.
அவ்வளவுதான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அவ்வளோதான்.
சாப்பாடை போட்டாங்க எம்மாலே.
போட்டுட்டேன்.
டமக்கு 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 குத்து குத்து குத்து. ஏ இங்க வரா குளத்தை அடிச்சுக்கிருக்காவே. ஏ மீனை காடுங்களா. ஏ மீனை சாப்பிட்றா.
மீனை கேட்டா இருடா, ஆடுறா நல்லா இருந்திருக்குடா.
ஆ முள்ளு நிறையா இருக்கு இந்த மீன்ல.
இந்த முள்ளு ஒரு கிலோக்கு மேல வந்ததே முள்ளு இருக்காது அவ்வளவா.
ஆ ஓகே, ஒரு தக்காளி பழத்தை வை, உருளைக்கிழங்கு வை.
வேற எடுத்துக்கோ.
சீக்கிரம் தெரிஞ்சாரு.
ஏர் ஸ்குவாட் சாப்பிட போறேங்க, பசி தாங்க முடியல. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டா கிடையாது. வாங்க வீட்டுக்கு போவோம்.